ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வேல் பூஜை உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டம் அலைமோத ஒரு ரகசிய வழிபாட்டு முறையை பார்க்கலாமா வாங்க. இந்த சமயத்தில் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு தனித்துவமான அடையாளம் இருக்கிறதோ அந்த வகையில் முருகப்பெருமானின் அடையாளமாகவும் சக்தியின் வடிவமாகவும் கருதப்படுகிறது தான் வேல். முருகப்பெருமானின் ஆயுதமான வேல் தீய சக்திகளை அழித்து நன்மைகளையும் நிம்மதியையும் அருளும் தெய்வீக சக்தியாக பாவிக்கப்படுகிறது. அரக்கர்களை அழித்து உலகை காக்கும் வேலாயுதம் முருகனின் அருளின் பிரதிநிதியாகவே கருதப்படுகிறது. அதனால் தான் கோயில்களில் செய்யப்படக்கூடிய இந்த வேல் வழிபாடு மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. அதே போல் நம்மளுடைய வீடுகளையும் சிறிய அளவில் வேல் வச்சு வழிபாடு செய்வது பல நூற்றாண்டுகளாக நடைமுறையில் இருந்து வருகிறது. இப்போது வீட்டில் முருகனின் வேலுக்கு எப்படி நம்ம பூஜை செய்யணும், எப்படி வழிபட்டால் முழுமையான பலன் கிடைக்கும் என்பதை நாம் பார்க்கலாம். அதாவது வேல் வழிபாட்டின் ஆன்மீக முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா, வேல் என்பது வெறும் ஆயுதம் அல்லங்க, அது தெய்வீக சக்தியின் வடிவம், தீமைகளை அழிக்கும் சக்தி, நன்மை காக்கும் அரணுன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தடை நீக்கும் தெய்வீக கருவி என பல வகையில் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. அதனால் தான் முருக பக்தர்கள் வேலுக்கு தனிப்பட்ட முறையில் பூஜை செய்து வழிபடுவதை மிக உயர்ந்த புண்ணியமாக நினைக்கிறார்கள். வீட்டில் வேல் பூஜை செய்யும் சரியான முறை பார்த்தீங்கன்னா, முதல் படி வேல் வாங்குதல். வேல் வழிபாடு செய்ய விரும்புகிறவங்க பார்த்தீங்கன்னா முதல்ல செய்ய வேண்டியது முருகனின் கோயில் அல்லது அறுபடை வீடுகளை ஏதேனும் ஒரு தளத்தில் விற்கப்படக்கூடிய, அதாவது பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட சிறிய வேல் ஒன்றை வாங்கணும். அந்த வேல் வாங்கிய இடத்திலேயே முருகப்பெருமானின் சந்நிதியில வேல் ஆயுதத்தை கையில் வச்சுட்டு மனமுருகி பிரார்த்தனை செய்து முருகனின் அருளை பெற்றதுக்கு பிறகு நீங்கள் அதை வீட்டிற்கு கொண்டு வரணும். பூஜை அறையில் வேல் அமைப்பது எப்படின்னு சொன்னால், வீட்டிற்கு கொண்டு வந்த வேலுக்கு உடனடியாக பூஜை செய்யணும். அதற்கான நடைமுறை பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் ஒரு புதிய சிவப்பு நிற துணி விரிக்கணும். அதன் மீது பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளி கிண்ணம் அல்லது பித்தளை கிண்ணம் அல்லது செம்பு கிண்ணம் நீங்கள் வைக்கணும். அந்த கிண்ணத்தில் புதிய பச்சரிசி நிரப்பணும். அதன் நடுவில் வேலாயுதத்தை நேராக நட்டு வைக்கணும். இப்படி அமைப்பதே வேல் பூஜைக்கான அடிப்படை முறையாகும். வேலுக்கு அபிஷேகம் செய்யும் முறை பார்த்தீங்கன்னா, அதாவது வேல் பூஜையை தொடங்க சிறந்த நாள் பார்த்தீங்கன்னா வளர்பிறை செவ்வாய்க்கிழமை அல்லது சுப முகூர்த்த நாள் அன்று தான் முதல் முதலாக பூஜை தொடங்கணும். அதாவது முதல்ல கங்கை நீர் கொண்டு வேலுக்கு அபிஷேகம் செய்யணும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா காய்ச்சப்படாத சுத்தமான பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பிறகு சாதாரண தூய நீரால் வேலாயுதத்தை சுத்தம் செய்யணும். பிறகு தூய துணியால் மென்மையாக துடைக்கணும். மீண்டும் புதிய பச்சரிசி நிரப்பிய கிண்ணத்துல வேலாயுதத்தை நட்டு வைக்கணும். அலங்காரம் மற்றது அர்ச்சனை அபிஷேகத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சந்தனம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வேலின் இரு பக்கங்கள்லையும் பொட்டு வச்சு அலங்கரிக்கணும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வாசமுள்ள விபூதியை மென்மையாக தூவணும். பிறகு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா, செவ்வரளி பூ இது போன்று முருகனுக்கு பிடித்த மலர்களை வச்சு பூஜை செய்யணும். வேல் பூஜையின் போது பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக கற்கண்டு, அவல், பொரிக்கடலை, பழங்கள் இதெல்லாம் வந்து படைக்கலாம். பாராயணம் செய்ய வேண்டியவை முருகனின் காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், கந்த குரு கவசம், முருகை ஸ்தோத்திரங்கள் இவற்றை வந்து மனமுருகி பாராயணம் செய்வது மிகுந்த பலனை தரும். 21 நாள் பூஜையின் மகிமை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 21 நாள் மனமுருகி முழு நம்பிக்கையுடன் வேலுக்கு அபிஷேகம் செய்து பூஜை செய்தால் எத்தகைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தொழில் மற்றது வியாபார தடைகள் நீங்கும், எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் மறையும். செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை இருக்கிறவங்க கூட விரைவிலே திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து வேல் பூஜை வந்து செய்தீங்கன்னு சொன்னால் அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் நீங்கும், காரிய தடைகள் விலகும், தாமதங்கள் மறையும், மன அமைதி கிடைக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். அது மட்டும் இல்லாமல் செல்வ வளமும் அதிகரிக்கும். முருகப்பெருமான் தன் வேலின் மூலம் நம்மளை என்றுமே வந்து காத்தருள்வார். வேல் வழிபாடு என்பது மிக எளிமையானதும் அதே சமயம் பார்த்தீங்கன்னா மிக சக்தி வாய்ந்ததுமான ஆன்மீக வழிபாடு. நம்பிக்கையுடன் பக்தியுடன் இந்த பூஜையை மேற்கொண்டால் உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டமும் ஆனந்தமும் அலைமோதும் என்று கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.